ஒரு சுவாரஸ்யமான ப்ரோக்ராம் பண்ணணும் சீக்கிரமே பண்ணணும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நினைக்கிறாங்க எங்கள் ரெண்டு பேரும் காம்போ உங்களுக்கு பிடிக்கும் சீக்கிரமே காத்திருங்க இந்த வாட்டி வந்து குக்கு கோம அந்த சீசன் டைமில் நாங்கள் ரெண்டு பேரும் இல்லாத இருக்கலாம் பட் எல்லாரும் துணை வாழ்வுகள் போட்டு உங்களை அரசு பக்கத்தில் ஒரு சூப்பரான ப்ரோட்ராம் பண்ணணும் காத்திருங்கள் காத்திரீங்கள் நீத்திரியங்கள் நாய் மக்களை வணக்கம் நான் எம் தாம்பு போட்டேன் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நானும் மண்டேஜ் பண்ணுவோம் சேர்ந்து ஒரு சுவாரஸ்யமான ப்ரோக்ராம் பணக்கிறோம் சீக்கிரமே பணக்கிறோம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நினைக்கிறாங்க எங்கள் ரெண்டு பேரும் கோம்போம் ரொம்ப பிடிக்கும் சீக்கிரமே காத்துருங்க இந்த வாட்டி வந்து அந்த சீசன் தான் இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் இல்லாத இருக்கலாம் பட் எல்லாரும் உங்கள வாழ்வு உங்களை அரசு அரசு

இட்ஸ் கோ பி சம்திங் மோர் இன்ட்ரெஸ்டிங் எனக்கு பிடிச்சதை நான் செய்ய போகிறேன் ஐஎம் ஸோ ஹாப்பி தட் நானும் சரி அப்பா அண்ட் சித்தப்பான் ஷெஃப் தாமும் அண்ட் நானும் சேர்ந்து தான் பண்ண போகிறோம் வெகு விரைவில் ஒரு ஒரு பெரிய அனவுன்ஸ்மெண்ட் உங்களுக்காக காத்திருக்கு வில் சி யூ சோன் இன்னொரு மேடை இன்னொரு நிகழ்ச்சி உங்களுக்காக செய்ய போகிறோம் காத்திருக்கோம் சி யூ சூன் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆல் தி லெவன் சப்போர்ட் ஆக் டிஸ் எஸ் நேற்று நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன் ஐம் கிவிட்டிங் சி டபிள்யூசி சீசன் ஃபைனு ஒரு நாலு வருஷத்துக்கு அப்புறமா ஐம் கீட்டிங் திஸ் ஷோ ஐ எம் ஜாயினிங் நியூ பேஸ்டர்ஸ் இட்ஸ் பி சம்திங் மோர் இன்ட்ரெஸ்டிங் எனக்கு பிடிச்சதை நான் செய்ய போகிறேன் ஐ ஆம் ஸோ ஹாப்பி தட் நானும் சரி அப்பா அண்ட் சித்தப்பான் ஷெஃப் தாமு அண்ட் நானும் சேர்ந்து தான் பண்ண போகிறோம் வெகு விரைவில் ஒரு ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்காக காத்திருக்கு வில் சி யூ சோன் இன்னொரு மேடை இன்னொரு நிகழ்ச்சி உங்களுக்காக செய்ய போறோம் காத்திருக்கும் சி யூ சூன் தேங்க்யூ சோ மச் சப்போர்ட்